பாருங்கள், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மீன் அவரை விழுங்கி விடுகிறது. மீனுடைய வயிற்றில் இருக்கிறார்கள். அது ஒரு இருள், கடல் என்ற இருள். இப்படி வெளி உலகோடு எந்த தொடர்பையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு நிலையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். எந்த ஒரு நெட்வொர்க்கும் அங்கு கிடையாது. ஒரே ஒரு தொடர்பு மட்டும் இருக்கிறது, படைத்த ரப்பை தொடர்பு கொள்ளலாம். இதுதான் உண்மை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் யாரோடு தொடர்பை ஏற்படுத்த முடியாவிட்டாலும் எங்கிருந்தாலும் படைத்த ரப்போடு தொடர்பை ஏற்படுத்த முடியும். இதை உங்களோட உள்ளத்தில் ஆழமாக பதிய வைங்க. உங்களோட உள்ளத்தில் ஆழமாக இதை பதிய வையுங்கள். நான் எந்த நெருக்கடியில் இருந்தாலும், யாரோடு எனக்கு தொடர்பு கொள்ள முடியாவிட்டாலும், எந்த நெட்வொர்க்குகள் இல்லாவிட்டாலும் படைத்த ரப்போடு எனக்கு தொடர்பு கொள்ள முடியும். அதை யாராலும் தடுக்க முடியாது, அதை எவராலும் தடுக்க முடியாது.